என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன்னா, நம்ம பிரார்த்தனை மையம் MMDA காலனில இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டேன் சாய்ராம். நேற்றே வந்துட்டேன். நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வந்து அப்பாவுக்கு சிறப்பு பூஜைகள் பண்ணியாச்சு. நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், சாய் பக்தர்களுக்கு எச்சரிக்கை பதிவுன்னு. உண்மையிலே அந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு அதுக்கப்புறம் வந்த வாட்ஸ்அப் காலும் சரி, வாய்ஸ் மெசேஜும் சரி, சாயனா நாங்களும் ஏமாந்துருக்கோம் சாயனான்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புனாங்க. உண்மையிலே எனக்கு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இவ்வளோ பேர் ஏமாறுவாங்களா அப்படின்னு நினைச்சேன். உண்மையிலே ஏமாந்துறவங்க, நான் திரும்ப சொல்றேன், ஏமாறுறவங்களும் ஏமாத்துறவங்க தான் ரொம்ப திறமசாலி என்பதை நான் புரிஞ்சு கொண்டேன். அதுல குறிப்பா ஒரு சாய் சகோதரி எனக்கு சொன்ன விஷயம் தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அது ஏமாத்துனதான் ஒரு சாயை சொல்லி ஏமாத்திட்டாங்க, எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி அந்த சகோதரி சொன்னாங்க. அந்த சகோதரிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அவங்க இந்த மாதிரி ஏதோ யூடியூப் சேனல் பார்த்துட்டு அவங்க கூட தொடர்பு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லிக்கிறாங்க, உங்களுக்கு வந்து புத்திர தோஷம் இருக்கு, அதை சரி பண்ணணும், இதுக்கு நாங்க ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணணும், சத்யநாராயண பூஜைலாம் பண்ணணும், எனக்கு 3 லட்ச ரூபா அனுப்புங்கன்னு இருக்கிறாங்க. 3 லட்சம் என்னன்னா அவங்க தூக்கி வாரி போட்டது. ஏன்னா எப்படி நான் கொடுக்கறதுன்னு தெரியல. அவங்க இதை அவங்களே சொல்லிக்கிறாங்க, லோன் போட்டாவது வாங்கி கொடு, அப்பதான் உனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி லோன் போட்டு வாங்கி அந்த சகோதரி கொடுத்து அந்த பூஜைலாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட 6 மாசம் 7 மாசத்துக்கு மேல ஆயிடுச்சா. இது வரைக்கும் சாயனா எனக்கு குழந்தையே இல்லை, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க அழுதாங்க. இன்னும் அந்த இஎம்ஐ கட்டினுக்கிறேன் சாயனா, அதுக்கான பலனே இல்லை, இப்போ ஃபோன்லாம் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. உடனே பாபா எனக்கு அப்பதான் ஒரு விஷயத்த சொன்னாரு, இப்படி குழந்தை பாக்கியம் இல்லாம யாரும் ஏமாறக்கூடாது. இப்ப இந்த நான் அந்த அவங்க சகோதரிகிட்ட பேசிட்டு நான் சச்சரிதத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு சச்சரிதத்துல ஒரு அத்தியாயம் வந்தது. நான் இப்ப அதை தான் படிக்க போறேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மாதிரி போய் எங்கேயும் ஏமாற வேண்டாம். இப்ப நம்ம சச்சரிதத்துல அத்தியாயத்திலே அதுக்கான வழி சொல்லியிருக்கிறாங்க, அதை செய்தாவே போதும் செய்யலாம். நான் படிக்கிறேன் கேளுங்க. சச்சரிதம் அத்தியாயம் 25, பக்கம் 239. ஆலம் லீரா மாம்பழ அற்புதம். ஒரு முறை 300 நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பார்சல் சீரடிக்கு வந்தது. அது கோவாவிலிருந்து ராலே என்ற மம்தலாரால் பாபாவுக்கு ஷாமாவின் பெயரில் அனுப்பப்பட்டு இருந்தது. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன. அவைகளில் 4 மட்டும் தனது கோலாம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை ஷாமாவிடம் ஒப்படைத்தார். இந்த 4 பழமும் தாமு அண்ணாவுக்கு, அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா. இந்த தாமு அண்ணாவுக்கு 3 மனைவிகள். முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு 3 அல்லது 3 மனைவியர்தான். அவர்களுக்கு குழந்தை இல்லை. பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு கற்றும் பவகிரகம் என்ற ஜாதகத்தில் புத்திர ஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பில்லை என அறிந்து கொண்டார். ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. மாம்பழம் வந்து சேர்ந்த 2 மணி நேரத்துக்கு பின்னர் பாபாவை வணங்க அவர் ஷீரடி சென்ற போது மற்றவர்களுக்கெல்லாம் அந்த மாம்பழத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாலும் அவை தாமு அண்ணாவுடையது, யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என பாபா கூறினார். இவ்வார்த்தைகளை முதலில் தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் மகள்சாபதி அவைகளை விளக்கினார். சாவு என்பது தான் என்ற அகங்காரத்தை சாவு ஆகும். பாபாவின் திருவடிகளில் நிகழ்வது ஓர் ஆரோக்கியமாகும். மனம் தெளிந்த தாம் மாம்பழத்தை பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு அண்ணா கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபா அவரிடம், நீயே தின்று விடாதே, உனது இளைய மனைவிக்கு இவைகளை கொண்டு போய் கொடு. மாம்பழம் ஆலமிரா அவளுக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின, ஜோசியர்கள் அல்ல என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ளலாம். பாபாவின் கூற்றுப்படி திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில் நிரூபணம் ஆயிற்றென்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அவர் சமாதி அடைந்த பின்னரும் அதே மாதிரி நிகழ்ந்தன. தான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுக்கு எனது சமாதி கூட பேசும், கூட செல்லும், தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்தில் இல்லை என்றால் கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னை எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் நம்புங்கள். அப்போது நீங்கள் எனது மிகுந்த பலன் அடைவீர்கள் என்றார். இந்த அத்தியாயம் ரொம்ப முக்கியமான சாரா. இப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நாம என்ன பண்ணணும்னா, இந்த அத்தியாயத்துல பாபா சொன்ன மாதிரி நாம பண்ணலாம். பாபாவுக்கு ஒரு 300 மாம்பழமும் கோவாவிலேருந்து வரும். அது 4 மாம்பழத்தை மட்டும் பாபா எடுத்து வச்சுட்டு, இது தாமு அண்ணா வருவாரு, அது அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாரு. எல்லாருக்கும் ஆச்சரியமா இல்லை, என்னடா இது தாமு அண்ணாவுக்கு தான் தரணுமா என்னன்னா, மத்தவங்களாம் பாபாவோட பழம் கிடைக்காதுன்னு யோசனை பண்ணுவாங்களா, மத்தவங்க கொடுத்துட சொல்லுவாங்க. உடனே தாமு அண்ணாவுக்கு 3 4 மனைவிகள், அவங்களுக்கு குழந்தையே இல்லை. ஏன்னா ஜோசியக்காரர் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணாலும் குழந்தையே பிறக்காது, அதுக்கான தோஷம் ஒண்ணு உத்தர பாக்கியத்துல உங்களுக்கு தோஷம் இருக்கு, எனவே உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு. இது உண்மையா என்பது தாமு அண்ணாவும் ஜோதிடத்தை படிச்சு தெரிஞ்சு ராம அண்ணாவுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, கிடைக்காது. இருந்தாலும் பாபா மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கும். இந்த மாம்பழம் வந்து சேர்ந்த 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தாமு அண்ணா வருவாரு. தாமு அண்ணா கிட்ட இந்த மாம்பழத்தை கொடுத்து சாப்பிட்டு நீ செத்து போயிடுவாரு, சாவுன்னுவாரு. தாமு அண்ணாவுக்கு தூக்கி வாரி போடும். என்னடா பாபா இப்படி சொல்லிட்டாரு, ஒரு மாம்பழம் கொடுக்குறாரு சாவுன்னுவாருன்னு. ஆனா கொடுத்துட்டு நீ மட்டும் சாப்பிட்றாத, உன் மனைவிக்கு, இளைய மனைவி கிட்டே கொடு, 4 பெண் குழந்தை 4 ஆண் குழந்தை பிறக்கும் போன்னுவாரு. இருந்தாலும் அவர் மனசுல சாவு செத்தா சாவுனாரு என்ன காரணம்னா மகள்சாபதி கூடுவார் சார். அவர் சாவுன்னு சொன்னது உன்னல்ல, உன் மனதில் இருக்கும் அகங்காரத்தை சாவு, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை சாவடிச்சிடு, அப்படிதான் அதனோட அர்த்தமே கண்டி பாபா யாரையும் சாவுன்னு சொல்ல மாட்டார். பாபாவோட பொருள்கள் மிகவும் நுட்பமானவை என்று மகள்சாபதி சொன்ன உடனே அவருக்கு திருப்தி ஆயிடும். உண்மையிலேயே இந்த மாம்பழத்தை மனைவிக்கு கொடுப்பாங்க. பாபா இறந்து விட்ட போதிலும் அவங்க மனைவிக்கு குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பா அவர் இறந்து விட்ட போது அந்த குழந்தை சொன்னவே அந்த மனைவிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுத்தார். இங்க 2 விஷயம் நடக்கும். ஜோசியத்தை கம்பல்சரி உடைச்சாரு. இந்த ஜாதகத்துல அது இருக்கு இது இருக்கு உங்க குழந்தை பிறக்காதுன்னு சொல்றத பாபா தூக்கி போட்டு உடைச்சிட்டாரு. ரெண்டாவது, தான் இல்லைனாலும் நான் உங்க எலும்புகளோட பேசும், நான் உங்க கூட இருப்பேன், நான் சொல்வதை புரிந்து கொள்ளலாம், நீ என்னை ஆழமாக பக்தியோடு நினைத்து கொண்டால் போது நான் உன்னை தேடி வருவேன் என்பதை பாபா அப்பயே விளக்கியிருப்பாரு. அதுதான் உண்மை. சரி சாய்ராம், இப்படி இதுக்கு எங்களுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு கேட்கணும். ஒண்ணும் இல்லை சாய்ராம், இப்ப மாம்பழ சீசன் வரப்போகுது. ஏன்னா வெயில் காலத்துல மாம்பழம் நிறைய வரும். நல்ல மாம்பழமா 2 மாம்பழம் வாங்கிக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வாங்கி பாபா முன்னாடி நீங்க காலையில எழுந்து உட்காந்து வியாழக்கிழமை சாயப்பா கிட்ட இந்த மாம்பழத்தை வச்சுட்டு வேண்டிங்க, சாயப்பா எங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நீங்க தரணும். எப்படி தாமண்ணாவுக்கு ஜாதகத்தை மீறி அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தீர்களோ, எங்களுக்கு எந்த தோஷம் எது இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்கி எங்களுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணி இந்த மாம்பழத்தை எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா நாங்க உங்களை முழுமையாக நம்பி சரணாகதி அடைஞ்சு உங்க பாதத்தை நாங்க தொட்டு கேட்டுக்கிறோம். கண்டிப்பா எங்களுக்கு நீங்க குழந்தை பாக்கியத்தை தருவீங்கன்ற நம்பிக்கையோட நாங்க உங்க பாதத்தை சரணாகதி அடையோம் சொல்லி வச்சிருக்கோம் சாய்ராம். காலையில 6 மணிக்கு வந்து எப்பயும் பூஜை பண்ற மாதிரி. இதுக்கப்புறமா மதியானமும் நீங்க வீட்டுல இருந்தீங்கன்னா மதியானம் ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு இந்த மாம்பழத்தை நீங்களும் உங்க கணவரும் சாப்பிடலாம். இப்படி ஒரு இந்த 3 மாதத்துல நமக்கு மாம்பழம் கிடைக்கிறது 3 மாதம் கிடைக்கும். அதாவது 12 வாரம். நீங்க ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமான மாம்பழம் வச்சு நீங்களும் உங்க கணவரும் சாப்பிடுங்க. உண்மையிலே இந்த 3 மாதத்திற்குள் பாபாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா அப்பா கொடுப்பார். இந்த மாதிரி ஒரு எளிமையான வழிமுறை அப்பா நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த வழிமுறையை கண்டுபிடிங்க. கண்டபடி போய் எங்கேயும் பணத்தை இறைக்காதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், அங்க போய் பணம் கேட்டாங்கன்னா அது பொய்யா தான் இருக்கும் சாய்ராம். உங்களுக்கு நான் அதை பண்றேன் இதை பண்றேன், பாபாவே நேரா வந்து பணம் கேட்டாலும் தராதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பாபா அப்படி கேட்க மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன்னா பாபாவே என்னை கேட்டுட்டாருன்னு சொல்லி கொடுத்துடக்கூடாது. ஏன்னா பாபா எப்பயுமே பணம் கேட்கவே மாட்டார். அவருக்கு தெரியும் யாருக்கிட்ட என்ன கேட்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எங்கேயும் போய் பணத்தை இழந்து மன உளைச்சல்ல இருக்கிற பிரச்சனையில போய் இன்னொரு பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. அப்பாவை முழுமையாக நம்புங்கள். ஒவ்வொரு முறையும் அப்பாவை முழுமையாக நம்பினால் போதும், அவர் உங்களுக்கு கேட்டதை வாரி கொடுப்பார். இந்த அத்தியாயத்தை நீங்க படிச்சா ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல நம்ம வியாழக்கிழமைனா அந்த மாம்பழம் வச்சுட்டு இந்த அத்தியாயத்தை படிச்சுட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு கண்டிப்பா 3 மாதத்துக்குள்ள ஒரு நல்ல ரிசல்ட் அப்பா கொடுப்பார்.
இது 100% உண்மை சாய்ராம். இது மாதிரி அனுபவப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களும் உங்க அனுபவத்தை அப்புறமா சொல்லுங்க. அப்பா உங்க கூட இருப்பார். உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். நம்மளுடைய துவாரக மாயிலும் சரி, எம்எம்டியில பிரார்த்தனை மையத்திலும் சரி, ரெண்டு இடத்துலையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை உங்களுக்காக தொடர்ந்து நடைபெறும். ஓம்.